சென்னை தீவுத்திடலில் ஹெச்ஆர்எஸ் பிரச்சார நிறுவனம் சார்பில் தொண்ணூறாம் ஆண்டுகள் காலகட்டங்களில் உள்ள கலைகள் மற்றும் பல்வேறு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் அரங்கேற்றும் வகையில் நம் தமிழகம் நம் பெருமை என்னும் தலைப்பில் சிறப்பு கண்காட்சி துவக்க விழா இன்று நடைபெற்றது. தமிழக பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுடன் துவங்கப்பட்ட நிகழ்ச்சியை தமிழக திரைப்பட இசையமைப்பாளர் கார்த்திக் ராஜா அவர்கள் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். நிகழ்ச்சிக்கு பின் எச்ஆர்எஸ் குழுமத்தின் நிறுவன தலைவர் சதீசீலன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், தொண்ணூறாம் ஆண்டு காலகட்டங்களில் நம்மவர்களின் பொக்கிஷங்களை ஞாபகப்படுத்தும் வகையில் ஐயனார் கோவில் சிலை வழிபாடு, வீர விளையாட்டு கலைகளான மான் கொம்பு, சண்டை சிலம்பாட்டம் போன்றவைகளும் வாடகை சைக்கிள் கடை, புகைப்பட ஸ்டுடியோ போன்ற பல்வேறு அம்சங்களை அடங்கி அமைப்புகள் நிறுவப்பட்டுள்ளன. நிகழ்ச்சியில் நம் பாரம்பரிய உணவுகள் வழங்கப்பட்டு கண்காட்சியில் இடம்பெறுபவர்களுக்கு பத்து லட்சத்திற்கும் மேலான பரிசு பொருட்களும் வழங்கப்பட உள்ளது என்று தெரிவித்தார். மேலும் அவர் கூறுகையில், பெரியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் சிறப்பு அம்சமாக படகு சவாரி ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். நிகழ்ச்சியில் நிர்வாக இயக்குநர் சித்ரா சத்யசீலன், கண்காட்சி திட்ட இயக்குநர் பாரதி ராஜா, மார்க்கெட்டிங் இயக்குநர் சாய் வெங்கட் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.